வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசா மீது நேட்டோ ஒற்றுமைக்கு ஸ்பெயின் பிரதமர் அழைப்பு. உக்ரைனில் காட்டிய அதே ஒற்றுமை மற்றும் நிலைத்தன்மையை காசா மீது காட்டுமாறு கூட்டணி பங்காளிகளை ஸ்பெயினின் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெறும் நேட்டோ உச்சிமாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கான எங்கள் ஆதரவை பலவீனப்படுத்தும் இரட்டை தரங்களை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்ட முடியாது. மாறாக உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் காசாவிற்கும் அதே ஒற்றுமை மற்றும் நிலைத்தன்மையை கோருகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் போர், ரஷ்யா ஈரான் மீது மேலும் பொருளாதார தடைகளை விதித்துள்ள நியூசிலாந்து. உக்ரைன் போர் தொடர்பாக ரஷ்யா மற்றும் ஈரான் மீதான மேலும் பொருளாதார தடைகளை நியூசிலாந்து அறிவித்தது. நியூசிலாந்தின் சமீபத்திய பொருளாதார தடைகள் நாட்டின் இராணுவ தொழில்துறை வளாகத்தில் ஈடுபட்டுள்ள ரஷ்யர்களையும் ரஷ்யாவுக்கு இராணுவ உதவி வழங்கும் நடிகர்களையும் குறிவைக்கின்றன என வெளியுறவு அமைச்சர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் தெரிவித்துள்ளார். புட்டினுக்கு ஏற்பட்டுள்ள பாரிய தோல்வி, நேட்டோ நாடுகள் உக்ரைனை அழிக்குமாறு கடும் எச்சரிக்கை. உக்ரைனுக்கு இறுதியில் உறுப்பினர் பதவியை வழங்குவதற்கான நேட்டோவின் உச்சிமாநாட்டின் வாக்குறுதியை முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி டிமிட்ரி மெட்வடேவ் கண்டித்துள்ளார். உக்ரைன் மற்றும் இராணுவ கூட்டணி இரண்டையும் அழிக்கும் நடவடிக்கையை ரஷ்யா செயற்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். கீவை ஆயுதபாணியாக்குவது அணுசக்தி பேரழிவிற்கு வழிவகுக்கும் என்று அவர் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு பலமுறை எச்சரித்துள்ளார். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணையக்கூடாது என்பதை வலியுறுத்தியே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் போர் நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தார். எனினும் நேட்டோவில் உக்ரைனை இணைக்க பல நாடுகள் இணக்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயினின் புலம்பெயர்ந்தோர் திட்டம் எழுந்துள்ள சர்ச்சை. ஸ்பெயினின் தீவிர வலதுசாரி கட்சியான வோக்ஸ் சமீபத்தில் கேனரி தீவுகளுக்கு வந்த புலம்பெயர்ந்தோரை மறுபகிர்வு செய்வது தொடர்பான சர்ச்சையில் பாப்புலர் கட்சியுடனான அதன் பிராந்திய கூட்டணி அரசாங்கங்களை கலைப்பதாக அச்சுறுத்தியது. ஸ்பெயின் அரசாங்கம் தற்போது இடம்பெயர்வு சட்ட சீர்திருத்தத்தில் ஈடுபட்டுள்ளது. இது நாட்டின் ஒரு பகுதி அதிகமாக இருக்கும்போது புலம்பெயர்ந்தோருக்கு இடமளிக்கும் பொறுப்பை மற்ற பிராந்தியங்களுக்கு சட்டப்பூர்வமாக கட்டாயப்படுத்தும். 2023 மீண்டும் ஐரோப்பிய ஒன்றிய மக்கள் தொகை அதிகரிப்பு. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடம்பெயர்தல் 2023 அதன் மொத்த மக்கள் தொகையை அதிகரித்து அங்கு பிறப்பு இறப்புகளை விட அதிகமாக இருந்தது என்று ஐரோப்பிய ஒன்றிய தரவு காட்டுகிறது. 2020 மற்றும் 2021 ஆண்டுகளில் கோவிட் தொற்று நோயின் தாக்கத்துடன் தொடர்புடைய சரிவுக்கு பிறகு 27 நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் அதன் மக்கள் தொகையை தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக 447.6 மில்லியனிலிருந்து 449.2 மில்லியனாக கடந்த ஆண்டு அதிகரித்தது.
வரும் செப்டம்பர் வரை பிரதமராக கேப்ரியல் அட்டால் தொடரட்டும், மேல்சபை தலைவர். பிரான்சின் சமகால பிரதமர் சில மாதங்களுக்கும் பதவியில் நீடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சட்டங்கள் மற்றும் அரசியல் முடிவுகளை அங்கீகரிக்கும் அதிகாரம் உள்ள பிரான்ஸ் மேல் சபையின் தலைவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகி 4 நாட்கள் கடந்த நிலையில் அரசு தலைவர் பெரும்பான்மையை தேடுங்கள் என கடிதம் எழுதியதை கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் விமர்சித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. அமெரிக்காவில் துருக்கி அதிபர் கிரீஸ் பிரதமர் சந்திப்பு. துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் நேற்று கிரேக்க பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸை அமெரிக்காவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்காவில் நேட்டோ உச்சிமாநாட்டின் ஓரத்தில் மூடிய கதவு சந்திப்பின் போது எர்டோகன் மற்றும் மிட்சோடாகிஸ் இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து விவாதித்தனர். உடனடி போர் நிறுத்தம், ட்ரூடோவுடன் விவாதித்த பிரித்தானிய பிரதமர். நேட்டோ உச்சி மாநாட்டில் காசாவில் நிலவும் மோசமான சூழல் குறித்து பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் விவாதித்துள்ளார். அவருடன் இணைந்து தேசிய பாதுகாப்பு கூட்டாண்மையை ஆழப்படுத்துதல், காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுதல், ஜனநாயக நிறுவனங்கள் மற்றும் விதிகள் அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கை நிலைநிறுத்தல் உள்ளிட்ட பகிரப்பட்ட முன்னுரிமைகளை முன்னேற்றுவதற்கான வாய்ப்பை வரவேற்றார்.